வாணியம்பாடியில் கத்தி முனையில் 38 கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளையடித்து சென்று 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். பிரபாகரன், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். ஆற்காடு பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளி நகை வியாபாரி தீபக். இவர் கடந்த 17ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பஜார் பகுதியில சுமார் 100 கிலோ வெள்ளி பொருட்களை விற்பனை செய்யறதுக்காக வந்திருக்கிறாரு. அதுல 62 கிலோ வெள்ளி பொருட்களை வித்துட்டு மீதி இருந்த 38 கிலோ வெள்ளி பொருளை வந்து கார்ல தீபக் வைக்கும் போது அதை மர்ம நபர்கள் நோட்டமிட்டிருக்காங்க. நோட்டமிட்டது மட்டும் இல்லாம அந்த 38 கிலோ வெள்ளி பொருள்களை கத்தி முனையில வந்து 6 பேர் கொண்ட கும்பல் கொள்ளையடித்துட்டு போனாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக வாணியம்பாடி நகர போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு தீவிர விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில இன்றைய தினம் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த பாபு, நரசிம்மன், அமுலு ஆகிய 3 பேரையும் திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த மணி ஆகிய 4 பேரை வந்து தேடி வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 38 கிலோ வெள்ளி பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்கக்கூடிய நிலையில தலைமறைவா இருக்கிற வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த சங்கர் மேலும் சிலரை வந்து போலீசார் தீவிரமா தேடி வந்துட்டு இருக்கிறதா தற்போதைய தகவலை பார்க்க முடியுது.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.